Experience your dream retirement life for a day.
Lebanon நாட்டில் இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்த ஆயுதக்குழு ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி வந்தது. இதற்கு இஸ்ரேலும் அவ்வப்போது பதிலடி கொடுத்து வந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பை மொத்தமாக ஒழிக்கும் நோக்கத்துடன் பயங்கரவாத தொடர் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கியமான தளபதிகள் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் சுமார் இருநூறு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதற்கு இஸ்ரேல் கடுமையான பதிலடி கொடுக்கும் என்று அந்நாட்டு அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளதால் போர் நடப்பது உறுதியாகியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்கா திங்க் டேங்க் நிகழ்ச்சியில் பேசிய இந்திய வெளியுறவு அமைச்சர் Jaishankar மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் மோதல் கவலை அளிப்பதாக தெரிவித்தார். நடந்து வரும் பிரச்சனைகளை தீர்க்க இந்தியா பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் ஆகியவற்றில் ஈடுபடும் என்றும் கூறினார். சிக்கலான நேரங்களில் பேச்சுவார்த்தையின் முக்கியத்துவத்தை குறைத்து மதிப்பீடு செய்ய வேண்டாம். இரண்டாம் தரப்பினருக்கும் இடையே சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருந்தால் அதில் இந்தியா தனது பங்களிப்பை செய்து வருவதாக தெரிவித்தார். மேலும் லெபனானில் மட்டுமல்ல, ஹூதிகள், செங்கடல் மற்றும் ஈரான் இஸ்ரேல் இடையே நடக்கும் மோதலும் மிகுந்த கவலை அளிக்கிறது என்று கூறினார். இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்த எல்லா உரிமைகளும் இருப்பதாகவும், ஆனால் அவை சர்வதேச மனிதாபிமான சட்டத்திற்கு உட்பட்டு அப்பாவி மக்கள் உயிரிழக்காமல் இருக்க வேண்டும் என்றும் Jaishankar கூறினார்.